இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு நவநீத், மோடி அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்குது அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமாக இருக்கிறாங்க. இலங்கை பயணம் முதற்கொண்டு தொகுதி மறுவரையறை வரை அவங்க ஸ்டாண்ட்ல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அந்த பார்வையை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதாவது ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு இதில் பேசுகிறாங்க திமுக, இங்கே தமிழ்நாட்டில் வந்து கம்ப்ளீட்டாக அதுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க, முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறாங்க.
ம் ம்
அதுக்கு ரெண்டு மூணு அவங்க மேடம் சொன்ன பாயிண்ட்லேருந்தே அதுக்கே நான் வந்து அதை காம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறேன்.
ம்
இப்போது முதல்ல ஒரு என்ன சொல்லணும்னா, பிரதமர் அவர்கள் இங்கே வந்தப்போ கருப்பு பலூன்லாம் வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இதாவது இந்தியாவிலேயே பெரிய லெவலில் நடத்தப்பட்டது டிஃபென்ஸ் காரிடர், இதை வந்து ரொம்ப கடுமையாக எதிர்த்தாங்க திமுக. இன்றைக்கி அந்த தமிழ்நாடு டிஃபென்ஸ் காரிடர் அது அதாவது அந்த சைட்லேயே அவங்க சொல்லியிருக்கிறது வந்து இது வரைக்கும் வந்து இன்வெஸ்டட், அதாவது வந்திருக்கக்கூடிய வருமானம் 4777 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க த்ரூ டிஃபென்ஸ் காரிடர் தமிழ்நாட்டில். இன்னும் வர வேண்டியது பைப் லைனில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா 22,016 கோடி.
ம்
அப்போ இது என்ன, இது தமிழ்நாடு வஞ்சிருக்காங்களா? நீங்கள் என்னமா இவ்வளோ மோசமாக ஒரு பிரதமரை உள்ளே வராமல் தடுத்துருக்கீங்க. அந்த டிஃபென்ஸ் காரிடர் ப்ராஜெக்ட் நீங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இது தமிழக அரசுடைய இந்த சைட்லேருந்து எடுத்த டேட்டா தான்.
திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது பண்ணது.
எந்த கட்சியாக இருந்தாலும் அங்கே இருந்தாங்க.
ம்
தமிழ் இப்போ அவர் சொன்ன மாதிரி பொதுவாக ஓபிஎஸ் அவர் சொன்னார்னு சொன்னார் இல்லையா, அதே மாதிரி எந்த இதாக இருந்தாலும் தமிழ்நாடுன்ற ஒரு இதில் பார்க்கும்போது வந்து இந்த டேட்டா நான் சொல்லலை, இது அவங்க சைட்லேயே இருக்குது.
ம்
அது எப்படி வஞ்சிக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்கள்.
ம்
இது வந்து இல்லை இல்லை இருங்க.
இல்லை அவங்க இல்லை ஒரு நிமிஷம். இல்லை நவநீத், நான் என்ன சொல்கிறேன், ஓகே நீங்கள் அந்த டேட்டா சொல்லுங்கள், அந்த பிரச்சனை இல்லை.
ம்
வஞ்சிக்கிறதுங்கிறது வந்து இப்போ உள்ள சப்ஜெக்டில் நிதி தொடர்பாக கிடையாது.
ஆ
ஒன்று இந்தியை திணிச்சுக்கிட்டு 2152 கோடி ரூபா கொடுக்காம இருக்கிறது ஒன்று. அதை விட முக்கியமாக டீலிமிட்டேஷனை ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க.
ஆ கரெக்ட்.
அந்த விஷயத்தில் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க அப்படிங்கிறது.
சரி, இப்போ நம்ம டீலிமிட்டேஷனுக்கு ஃபஸ்ட்டு போயிடுறேன். ரொம்ப சிம்பிளாக நான் அந்த பதில் சொல்கிறேன். அதாவது திமுகவுடைய ராஜ்யசபா எம்பி திரு சண்முகம் அவர் வந்து 13/3/2025, அதாவது இப்போ போன மாதம் கேள்வி கேட்டிருக்காரு டீலிமிட்டேஷன் பற்றி.
ம் ம்
Social minister of law and justice கிட்ட கேட்டிருக்காரு, whether states from south including Tamil Nadu have raised the concerns over delimitation of Lok Sabha அப்படின்னு கேட்டு ஒரு 3-4 கேள்வி கேட்டிருக்காரு.
ம்
அர்ஜுன் ராம் மேக்வால் வந்து பதில் சொல்லியிருக்காரு.
ம்
The ministry has not received any communication from the states of South India including Tamil Nadu raising such concerns over the delimitation of Lok Sabha assembly constituency. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து இந்த மாதிரி எந்த ஒரு கோரிக்கையும் வரல, எந்த ஒரு கன்சர்னும் வரலன்றத மத்திய அமைச்சர் சொல்றாரு.
ம்
இங்கே டீலிமிட்டேஷனை பற்றி பேசுறாங்க. டீலிமிட்டேஷன் அந்த மாதிரி ஒன்று இல்லவே இல்லைன்றது பாராளுமன்றத்தில் போன மாதம் பேசியாச்சு,
ம் யார் சொன்ன டீலிமிட்டேஷன் இல்லைன்னு இருக்கா, இல்லை தமிழ்நாட்டில இருந்து அந்த மாதிரி குரல் வரலன்னு இருக்கா?
மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆமாங்க, இது வரைக்கும் இல்லை இல்லை குரலும் வரலைன்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் அதை பற்றி பேசலன்னு தான் அர்த்தம்.
நீங்க ரெண்டுக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்கு.
சரி சரிங்க, சரி சரி, இல்லை அப்போ வலியுறுத்தாத விஷயத்த நீங்க இங்க வந்து அரசியலுக்காக பேசுறீங்க, அங்க போய் வலியுறுத்திருக்கீங்களா?
தமிழ்நாட்டில இருந்து வலியுறுத்தலைங்கிறது வேற, டீலிமிட்டேஷன் நடக்காதுங்கிறது வேற.
அப்போ
இல்ல நேத்தே அவர் சொல்றாரு, பிரதமரை சந்திக்க நேரம் கேட்கிறோம், அவர் கொடுக்கணும்னு 2 நாளைக்கு முன்னாடியில இருந்து அவர் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சார் அதுதான் சொல்ல வரேன். ஸ்ட்ராங் பாயிண்ட் அங்க திமுக எம்பி கேள்வி கேட்கறவருக்கு தெரியாதா? அது அவர் கேட்டதுக்கு வந்து அஃபீஷியலாக ரெக்கார்டட் ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல அது. அடுத்தது வந்து இந்த இந்தி திணிப்பு இந்தி திணிப்பு அப்படின்னு நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க. இப்படி தான் என்ன பண்ணோம் நம்ம வந்து 2023 வந்து அந்த அமித்ஷா அவர்கள் ஒரு அலுவல் தொடர்பான ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணார். உடனே அந்த ரிப்போர்ட்டை இன்னும் அந்த ரிப்போர்ட்டு வந்து பப்ளிக் டொமைனில் கூட கிடையாது. நல்லா யோசிச்சு பார்த்துங்க, 2023 அந்த ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ண உடனே உடனே இந்தி தான் வந்து கம்பல்சரின்ற மாதிரி உடனே இங்கே வந்து திமுக வந்து அதை ஒரு ட்ரெண்ட் செட் ஆகி அது வந்து பல விவாதங்களில் பல லெவலில் போச்சு. ஆனால் இன்னி வரைக்கும் அந்த ரிப்போர்ட் வெளியே வரல. கம்ப்ளீட்டாக அதை வந்து டிஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு என்ன பிரச்சனையாக இருக்க வேண்டியதோ அதை பேசாமல் வராத இந்தி திணிப்பு, அதாவது அந்த வெளியே வராத ரிப்போர்ட்டை பற்றி பேசி அன்னைக்கு அந்த அந்த காலகட்டத்தில் வந்து அரசியல் நவுந்தாங்க. இப்போ இந்த இந்தி திணிப்புக்கு தான் என்ன சொல்கிறேன், அவர் கிட்டத்தட்ட 3 கேள்விகள், அதாவது வந்து நான் ஒரு டேட்டில் நான் உங்களுக்கு கொடுத்துறேன் உங்களுக்கு. அதாவது வந்து இப்போ சமீபத்தில் கூட வந்து ரித்தர்பத்ரா பானர்ஜி அப்படின்ற திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி வந்து கேட்டிருக்காங்க, 23 அதாவது ஹிந்தி வந்து கட்டாயப்படம் ஆக்கப்படுமான்னு கேட்டதுக்கு வந்து இல்லைன்னு சொல்லியிருக்காங்க சுகந்தா மஜும்தார். இது வந்து 19/3/2025. அப்புறம் 13/3/2023 வந்து திரு தயாநிதி மாறன் அவர்கள் வந்து கேட்டிருக்காரு. இது பொதுவாக தமிழ்நாட்டில் இது ஒரு மித்து தான். அதை வந்து என்னன்னா வந்து ஹிந்திக்கு ஒதுக்குறீங்க, சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறீங்க, தமிழுக்கு ஒதுக்குறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. அப்போ வந்து சுபாஷ் சர்க்கர் மத்திய அமைச்சர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. என்னன்னா என்ன லைன், அந்த இம்பார்ட்டன்ட் லைன் படிச்சிங்க, என்ன சொல்றாங்கன்னா allocation is not released language wise அப்படின்றாங்க. மத்திய அரசுடைய இந்த நிதின்றது எந்த ஒரு மொழி பேஸ்டு கிடையாதுன்றது ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு ஒரு அமைப்புகள் இருக்கிறது, ஒரு 3 அமைப்புகள் இருக்குது. அதாவது
இல்ல, அலோகேஷன் is not ரிலீஸ்டுன்னு இருக்கா?
Allocation is not released language wise.
ம்
மொழி ஒரு ஒரு மொழிக்காக ஒரு ஒரு நிதி கிடையாதுன்றது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதுக்கெல்லாம் ஒரு ஒரு அமைப்பு இருக்கு, கிளாசிக் தமிழ் லாங்குவேஜ் அந்த மாதிரி ஒரு 4 அமைப்பு இருக்கு.
ம் ம்
அந்தந்த அமைப்புகளுக்கு அந்த நிதி ஒதுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதுலேயும் அந்த டேட்டா இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி திரும்ப திரும்ப ஒரு விஷயமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து எவ்வளோ நாள் தான் இதை அரைப்பாங்க.
ம் சரி, தமிழ்நாட்டில் கேவியில் எத்தனை தமிழ் ஆசிரியர்கள் இருக்காங்க சொல்லுங்க சார்.
இப்போ சார் அதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன் சார். அது இல்லைன்னா ஒத்துக்கிறாங்க.
ம்
தமிழ் எவ்வளோ இருக்காங்களோ ஸ்டூடெண்ட்டுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்ட்டாங்க.
ம் இந்த 84 இந்தி ஆசிரியர்கள், 65 சமஸ்கிருத ஆசிரியர்கள் இருக்கும்போது தமிழ்நாட்டில் செயல்படக்கூடிய கேந்திரிய வித்யாலயால ஒரு தமிழாசிரியர் கூட இல்லைங்கிறத எப்படி பார்க்குறீங்க?
எல்லா இடத்துலையும் தமிழ் இருந்து ஷார்ட் ஒரு தமிழ் ஆசிரியர் கூட இல்லைன்றது நான் அப்புறம் அடுத்த லைன்ல இல்ல இல்ல சார், இல்ல அதுக்கு அது வந்து திரு பாரிவேந்தர், அது திரு பாரிவேந்தர் கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க?
இல்ல, அது நாடாளுமன்றத்திலே பேசியாச்சு. அங்கிருந்து வாங்கக்கூடிய விவரங்கள்ல தான் இது பதிவாயிட்டு எல்லாம். ம்
It is based on the number of people who are opting. அந்த இடத்துல மினிமம் கோரம் இருக்கணும்.
ம் ம்
அந்த ஸ்கூல்ல இத்தனை மாணவர்கள் எடுத்தாதான் தமிழ் மாணவர்கள் இருக்க முடியும்.
ம்
இப்போ நீங்க எந்த அரசு பள்ளியில் எடுத்தா கூட வந்து பிரெஞ்சு அங்க வந்து 4 பேர் பிரெஞ்சு எடுக்கிறாங்க வைக்க முடியுமா? அது குறைந்தபட்சம் ஒரு 20 பேர் பிரெஞ்சு எடுக்கிறாங்க தானே உங்களுக்கு பிரெஞ்சு மாஸ்டர் அப்பாயின்ட்
ம்
மொத்தமே 12 பேர் தான் தமிழ் கேட்டாங்க.
பண்ணும்.
ம்
அவர்களுக்காக கான்ட்ராக்சுவல் டீச்சர்ஸ் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அதிகமாக கேட்கும்போது நிச்சயமாக கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
அடுத்து
தமிழ்நாட்டுல இருக்க ஒரு கேவி ஸ்கூல்ல கூட தமிழ்
சரி சரி
இல்ல அதுதான் சார் அடுத்து இல்ல, அடுத்தது
கேட்கலாமா?
இல்ல இல்ல, இதுதான் நான் கேட்க வரேன்.
இல்ல
இது மறைமுகமா 84 டீச்சர், 65 சமஸ்கிருத டீச்சர் இருக்காங்க போது ஒரு தமிழாசிரியர் கூட இல்லைங்கும் போது ஒரு தமிழரா உங்களுக்கே வருத்தம் வரணுங்க.
சார், மாணவர்கள் என்ன, நான் என்ன கேட்கிறேன், மாணவர்கள் அங்க இருக்கிற மாணவர்கள் வந்து அந்த இடத்துல மினிமம், நான் அதுக்கு தான் தமிழ்நாட்டில் பிரெஞ்சுக்கு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன்ல, தமிழ் அது அரசு பள்ளியில் இருந்தால் அதே மாதிரி தானே இருக்கும்.
ம் சரி.
அது ஒரு 3 பசங்க மட்டும் பிரெஞ்சு எடுக்கலாம்னா அரசு பள்ளியில் வந்து பிரெஞ்சு
ம் இல்லை, நான் லாஜிக்கலாக கேட்குறேன், தவறாக எடுத்துக்க வேண்டாம். சமஸ்கிருதம் நம்ம எல்லாரும் மதிக்கிற மொழி தான், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பழமையான மொழி தான். சமஸ்கிருதத்துக்கு 65 ஆசிரியர்கள் அப்படிங்கும்போது சமஸ்கிருதத்தை படிக்கணும்னு அவ்வளோ ஆர்வமாக மாணவர்கள் கேட்குறாங்களா?
மாணவர்கள் இருக்காங்க.
அப்படி கேட்குறாங்களா?
ஸ்கோரிங் சப்ஜெக்ட்னு இருக்கு.
ஸ்கோரிங் சப்ஜெக்ட் அப்படின்னு.
ஆமா, ஸ்கோரிங் சப்ஜெக்ட் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தானேங்க இருக்கு.
ம்
12ஆம் கிளாஸ்ல எங்க இருக்கு மொழி இருக்கு சொல்லுங்க? சிபிஎஸ்சியில் தமிழ்நாட்டில் இருக்கு.
ஓகே.
தமிழ்நாடு சிலபஸ்லேயே சான்ஸ்கிரிட் எவ்வளோ பேர் எடுக்கிறாங்கன்னு செக் பண்ணி பாருங்க.
ம் ம் இல்லை இல்லை, இருக்கு இருக்கு, ஃப்ரெஞ்சு எடுக்கிறாங்க சென்டம்க்கு, அதெல்லாம்
அதான்
நானும் பிரெஞ்சு தான் எடுத்தேன்
இருக்கு. நான் என்ன சொல்கிறேன்,
இல்ல ஸ்கோரிங் சார்.
11th 12th.
இப்போ நீங்களும் தமிழ்
அடுத்த
நிறைய மார்க்.
எடுக்கலை, ஆனால்
இரு இல்ல
தமிழ் நல்லா படிப்பேன் நான்.
தமிழ் பற்றா நல்லா பேசுறீங்க.
இல்ல அடுத்த இருங்க இருங்க, அடுத்த லாஸ்ட் பாயிண்ட் மேடம் வந்து நீங்களும் கேட்டீங்க அந்த இலங்கை மீனவர்கள் பற்றி.
ரைட் ரைட், ஓகே. சுருக்கமா சுருக்கமா. ஆ ம் ம்
ரொம்ப கரெக்டு தான் சார். 28/3/2025 ஹானரபிள் கனிமொழி கருணாநிதி அவர்கள் வந்து இலங்கை தமிழக மீனவர்கள் பற்றி இலங்கை பிரச்சனையை பற்றி கேட்குறாங்க.
ம்
அதில் வந்து அழகாக காலம் வைஸ் டேட்டா கொடுத்துருக்காங்க. 2015 வந்து number of fishermen arrested by Sri Lankan authorities 454.
ம் ம் ம்
நல்லா கேட்டுங்க, 2015லேருந்து அவங்க டேட்டா கொடுக்குறாங்க.
ம்
அதே பேஜ் நான் திருப்புறேன்.
ம்
Number of fishermen released and repatriate by Sri Lankan authorities 454.
ம்
454க்கு 454 மேட்ச் ஆகுதா? 0.
ம்
ஸோ அவங்க இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இயர் வைஸ் எவ்வளோ பேர் வந்து அவங்க வந்து கைது பண்ணியிருக்காங்க, அந்த இயர் வைஸ் வந்து எவ்வளோ பேர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுங்கள்.
ம் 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 ம்
இவ்வளோ டீட்டெயில் இருக்குது, இவ்வளோ டீட்டெயில் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க.
ம்
இதில் வந்து எங்கேயாவது வந்து மீனவர் படுகொலை பற்றி ஏதாவது
அப்போ அங்கேருந்து வந்த அந்த 12 பேர் யாரு?
இந்த
கடந்த ஒரு ஆண்டுல கைது செய்யப்பட்ட,
இலங்கையிலேருந்து 12 பேர் வந்த மீனவர்கள் யாரு?
சார்
கடந்த ஒரு ஆண்டுல கைது செய்யப்பட்டது
இல்லை இல்லை, அவர் சொன்ன டேட் வைஸில் கேட்குறேன்.
இந்த பாருங்க, இல்லை இல்லை sir, year wise date wise year
year வைஸ்.
ம் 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 சரி, ஓகே, அதெல்லாம் கூட ஓகே.
வைஸ்ல 2025க்கு இன்னும் இல்லை, 2025க்கு வந்து இன்னும் அவங்க டேட்டா கொடுக்கல, இது வரைக்கும் வச்சிருக்காங்க.
ம் சரி. ம்
ஸோ இவ்வளோ தெளிவாக வந்து இலங்கை பிரச்சனையை கையாளும் போது அவங்க என்ன சொல்றாங்க, ஜாயிண்ட் ஒர்க்கிங் கமிட்டின்னு ஒன்று இருக்கு, ஒர்க்கிங் குரூப்னு இருக்கு, எப்பெல்லாம் சந்திச்சிருக்கோம் அப்படின்றதையும் கொடுக்குறாங்க.
ம் ஓகே, ரைட், அது ஓகே.
இவ்வளோ தெளிவா ஒரு ஒரு வந்து தமிழக மீனவர் பிரச்சனையை கையாளும் போது வந்து நீங்க வந்து பண்ணலே பண்ணலன்றது எப்படி சொல்லலாம்?
ஆ
நீங்க சொல்லுங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு
கச்சத்தீவுக்கு என்ன இல்லை, கச்சத்தீவுக்கு என்ன விதமான ஒரு விஷயம் இருக்கு அது மட்டும் சுருக்கமா.
அதுக்கு வந்து நான் என்ன தெரியுமா சொல்றேன், இப்போ அவர் சொன்னதான் இது ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ரிலேட்டட் மேட்டர்.
ம்
அது அங்கேயும் எதிர்கட்சிகள் அங்கே இருக்கு.
ம்
இதை வந்து சொன்னா ஏன்னா இப்போ 10 வருஷமா ஆட்சி செய்த மன்மோகன் சிங் வந்து இலங்கை அரசு கூப்பிட்டு எந்த ஒரு வந்து கௌரவமும் படுத்தலை.
ம்
ஆனால் இந்திய பிரதமரை கூப்பிட்டு கௌரவப்படுத்துறாங்க, நாட்டை விட மிக உயரிய விருது கொடுக்குறாங்க. அதெல்லாம் நமக்கு பெருமையா இல்லை.
ம் ம்
ஆனால் இது பேசலன்னு தான் இருக்கு. ஆனால் இப்போ என்ன சொல்றேன், இதே லாஜிக்கை நம்ம அப்ளை பண்ணோம். திமுகவுடைய தேர்தல் பரப்புரையில் என்ன சொன்னாங்க, நீட்டுக்கு ஒரு ரகசியம் இருக்கு, நீட்டு பண்ண முடியும், இருக்கு வெயிட் பண்ணுங்க.
சார், அதை நான் கண்டிப்பாக கேட்குறேன் சார்.
அது அதே மாதிரி தான் சார், அது வெளியில சொல்ல முடியுமா?
நான் கேட்டுக்கிட்டு தான் சார் இருக்கோம். நான் என்ன சொல்கிறேன், என்ன வெளியே சொல்லலாம்?
அது வெளில சொன்னாங்களா? அந்த நீட்டுக்கான பிரச்சனையை தீர்வு வெளில சொன்னாங்களா?
ம் சொல்லலை சார், அது நான் திமுக கேட்கிறேன், அது பிரச்சனை கிடையாது.
இல்லை அதே இல்லை அதுக்கு நான் கம்பேர் பண்ணல.
ஓகே.
பட் என்ன சொல்றேன்னா, இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல், இது வந்து பேரை வந்து இன்டர்நேஷ்னல் வாட்டர் பாடி பவுண்டரிலாம் இருக்கு.
ம் ம் ம்
அப்படி இருக்கிறச்சே வந்து இது ஒரு ரெண்டு அரசும் சேர்ந்து இதை டிசைட் பண்ணணும்.
ம்
அதுக்கு வந்து டைம் ஆகும்.
ம்
உடனே பேசணும்னா அப்போ உடனே கொடுத்துடணும்ல நம்ம.
ம்
அதை வந்து மீட்கிறதுக்கு ஒரு ப்ரொசீஜரல் தானே இருக்கிறது.
உடனே கொடுத்தா தப்புன்னு தானே நீங்க சொல்றீங்க.
அதுதான் சார் சொல்றேன்.
ம் ம்
அதை ரிவைவ் பண்றதுக்கு ஸ்ரீலங்கால நம்ம பார்க்குறோம் ஆட்சி மாற்றம் எப்படி நடக்கிறது அப்படின்றத பார்க்குறோம்.
ம்
அப்படி இருக்கிறச்சே அந்த அரசு செட்டில் ஆனால் தானே நம்மளோட பேச்சுவார்த்தையை எடுக்க முடியும். இப்போ போய் உடனே பங்களாதேஷில் பேச முடியுமா? இப்போ காபத்து அரசு தான் இருக்கிறது.
ம்
பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பிரச்சனை டக்குன்னு டிசைட் பண்ணி மூவ் பண்ண முடியுமா?
ம்
ஸோ ஸ்ரீலங்காவில் இப்போ தான் வந்து ஒரு கிரைசிஸ், ஃபினான்ஷியல் கிரைசிஸ்லேருந்து அவங்க ரிவைவ் வராங்க. நீங்கள் போய் அப்போ வந்து உங்களுடைய அரசியல் ரீதியாக நீங்கள் பேசணும்னா என்ன அர்த்தம்?
ம் அது அவங்களுடைய அரசியல் இல்லைங்க.
இல்லை ஆமாம் சார், திமுக பண்ண சார், திமுக பண்ணக்கூடிய அரசியல் தானே சார் அது.
கச்சத்தீவுனா நம்ம எல்லாருக்கும் சேர்த்துதாங்க திமுக இல்ல.
நீங்கள் பிரதமர் பேசணும் சார்.
கச்சத்தீவு மீட்புங்கிறது எல்லாருடைய ஒருமித்த குரல், அது திமுகவின் குரலா மட்டும் பார்க்காதீங்க.
சார் நான் என்ன சார் எதா இருந்த
இன்க்ளூடிங் பிஜேபி, காங்கிரஸ் மட்டும் கொஞ்சம் வேறு விதமான நிலை ஆதரிக்கிறாங்க.
சார் இல்லை நான் இப்போ பிரதமர் சந்தித்து வந்தோன்னா அதை ஏன் அப்படி பேசுறீங்க? அது வரலைன்னா சொல்லுங்க.
ம்
பட் இப்போதானே நடந்திருக்கிறது. உடனே பிரதமர் இல்லை சார், பிரதமர் சந்தித்த பிறகு ஒரு 13 மீனவர்கள் வந்து விடுவிக்க பார்க்குறாங்க, வந்துட்டாங்க சார்.
இனிமேல் வரும் அப்படின்னா ஸோ கச்சத்தீவு மீட்கப்படும்.
கட்சி மீட்கப்படும்ன்றதான் நம்பிக்கை.
நவநீத், நிறைவு கருத்து.
அவர் ரெண்டு பாயிண்ட் கிளாரிஃபை பண்ணுறேன்.
ம்
சரி, நீங்கள் எல்லாருமே இந்த கேவின்றது வந்து ஒரு மத்திய அரசால் நடத்தப்படக்கூடிய ஒரு கல்வி அதாவது பள்ளி. அதில் வந்து மோஸ்ட்லி வந்து மத்திய அரசு ஊழியர்கள் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்காக தான் துவக்கப்பட்டது. ஸோ அதில் வந்து மிக்சட் ஆஃப் பீப்புள் தான் இருப்பாங்க. அதனால் வந்து தமிழ்நாட்டில் கேவியில் இருந்தால் கூட மத்திய அரசு ஊழியர் ஆன் டெபுடேஷன் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் கேட்ட கேள்வி தமிழ் எடுக்கலையான்றது தமிழ்நாட்டில் மத்திய அரசில் இருக்கிறவங்க வேணால் ஆஃப் பண்ணுறாங்களா இல்லையான்றது கூட தெரியாது.
ம்
So it is a general pool. ரெண்டாவது வந்து
இல்லை இல்லை இல்லை, நான் எப்படி கேட்க வந்தேன்னா, ஆப்ஷனா வந்து ஜெர்மன்ல இருந்து சமஸ்கிருதத்துக்கு போறது அப்படிங்கிற ஒரு விஷயம் அது பலமுறை இங்கே வந்து விவாதிது.
அப்படி இல்லை, அதே கிடையாது.
ஜெர்மன் படிச்சா எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், பிரெஞ்சு படிச்சா எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், சமஸ்கிருதத்தை முன்னிறுத்தி அதுல இருந்து நான் சென்டம் எடுக்கிறேங்கிறது வந்து என்ன வகையிலான ஒரு லாஜிக் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதாங்க டெஃபினட்டாக இருக்கு சார். அதாவது 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் அது. நீங்கள் சொல்லக்கூடிய ஜெர்மன்லாம் வந்து வேலை தமிழக அரசே வந்து செலவு பண்ணி கற்று தராங்க ஜெர்மன். ஸோ அதனால் அதோட முக்கியத்துவம் என்னன்னு தமிழக அரசுக்கே தெரியும். நான் என்ன சொல்ல வந்தேன், மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஒரு பள்ளி தான் வந்து.
அது கரெக்ட் நவநீத், எனக்கு புரியுது.
ஸோ அதில் வந்து நான் என்ன சொல்கிறேன் சார்,
நான் என்ன சொல்றேன், ஸ்மிருதி இரானி காலகட்டத்திலேயே ஜெர்மனையே சமஸ்கிருதம் ரீப்ளேஸ் பண்ணுது, என்ன உங்க நோக்கம் அப்படிங்கிறதான் இவங்க வைக்கக்கூடிய சார்ஜ்.
இல்லை நான் இல்லை இந்த அதில் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், நான் ஜஸ்ட் கிளாரிஃபை பண்ணேன்.
நீங்க சரி, ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம்.
ரெண்டாவது மூணு பாயிண்ட் தான். ஒன்று வந்து இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் மரியாதைக்கு நிதி அமைச்சர் சொல்கிறது தான் அது.
ம்
கவுன்சிலில் வந்து எல்லா மாநில நிதி அமைச்சர்களும் தான் இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டோட நிதி அமைச்சர் வந்து அதை வாக்கப் பண்ணலாம். நம்மளே பார்த்துருக்கோம், முன்னாள் முதல்வர் வந்து ஒரு கூட்டத்தில் வந்து வெள்ளை எழுந்து வந்து பார்த்தோம், சரியாக நடத்தப்படலை.
ம்
அப்போ தமிழ்நாட்டோடைய நிதி அமைச்சர் வந்து அதுலேருந்து புறக்கணித்து வெளில வந்திருக்கலாம். இதெல்லாம் ஸோ இதெல்லாம் கன்சென்சஸை பேஸ் பண்ணி தான் ஜிஎஸ்டி கவுன்சில் டிசைட் பண்ணுறாங்கன்ற அதுக்கு திமுக தரப்புல இதுக்கு எந்த கவுண்டரும் வரல. மேடம் வந்து இந்த 4777 கோடி ரூபாய் வந்ததுக்கு வந்து நிதிக்கு வந்து அவங்க எதுவும் கவுண்டர் கொடுக்கல.
ம்
அடுத்த மேடம் சொன்ன 2 பாயிண்ட் கூட நான் சொல்லிடுறேன்.
ம் சுருக்கமா
ஏன்னா திரும்ப இதே ஏன்னா இவங்க இங்கே பொது வெளியில பேசுறதை வந்து பாராளுமன்றத்தில் கேட்டு அவங்க பதிலையும் வாங்கிக்கிறாங்க. ஆனால் திரும்பவும் இங்கே வந்து பொது வெளியில அதை வந்து இந்த சென்டிமெண்ட்டை தூண்டுறாங்கன்றதுக்கு 2 பாயிண்ட் சொல்லிடுறேன்.
இல்ல, எங்க பதில் வந்திருக்கு? பாராளுமன்றத்துல எந்த ஒரு கேள்விக்கு பதில் வந்திருக்குன்றதை அவர்
நான்
இந்த சொல்லட்டும் சொல்லட்டும்.
நிரூபிக்க சொல்லுங்க, எங்கேயும் பதில் வரலன்றதான் எங்க பிரச்சனை.
நான் சொல்லிடுறேன், நான் அதை தான் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
எய்ம்ஸுக்கு வந்து கேட்குறாங்க, மேடம் சொன்ன பாயிண்ட் தான்.
ம்
2023 வந்து திரு தயாநிதி மாறன், திரு செல்வராஜ் கேள்வி கேட்குறாங்க, எப்போ வரும் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது அவங்க வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது வந்து ஜிக்கா ஜப்பான் மூலமாக அந்த நிதி நிறுவனம் மூலமாக நடத்தப்படுகிறது, அதனால் அதில் டிலே இருக்குது. 2026 அக்டோபர் 2026 ஆப்ரேஷனாக இருக்குன்னு பதில் சொல்லிட்டாங்க. திரும்ப ஏன் பேசுகிறாங்க? பதில் சொல்லிட்டாங்க 2026 இரு.
அப்ப ஏங்க கல்ல மட்டும் ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி நட்டுறீங்க, அப்ப போய் நட்ட வேண்டியதானே?
இதெல்லாம் பாராளுமன்றத்தில் கேட்ட கேள்வியை நீங்க தமிழ்நாட்டில் அரசியல் பண்றீங்க, உங்களுக்கு பதில் வந்துருச்சு. அடுத்த கேள்வி மேடம், இப்போ டேட்டா இல்லைன்னாங்கன்னா இப்போ ரயில்வேஸ் பத்தி ரொம்ப சிம்பிள்.
ம் ம்
இதெல்லாமே வந்து எனக்கு என்னன்னா பாராளுமன்ற குறிப்பில் இருக்கிறத வந்து எப்படி இதை அரசியல் ஆக்குறாங்கன்னு தெரியல.
ம் ம்
திரு சண்முகம் 20/12/2024 ரயில்வே மினிஸ்டர் கிட்ட கேட்கிறாரு, தமிழ்நாட்டில் வந்து என்ன கேட்கிறாருன்னா, ப்ளீஸ் டு எவ்வளோ தமிழ்நாட்டில் எவ்வளோ ப்ராஜெக்ட் ஓடிட்டு இருக்கு, எவ்வளோ ப்ராஜெக்ட் வந்து பிளாக் ஆயிருக்குன்னு சொல்லும்போது மரியாதைக்குரிய அஸ்வினி வைஷ்ணவ் வந்து சொல்றாரு, ரெண்டு டேட்டா சொல்றாரு.
ம்
The fund allocation has increased manifold. இதெல்லாம் அவங்க கவுண்டர் பண்ணலாம்ல, அவங்க டேட்டா கொடுக்கலன்ற போது, அதாவது 2024 25 வரைக்கும் அந்த இடத்துக்கு மட்டும், அதாவது அவங்க சொல்ற 2014 25 வரைக்கும் 6362 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்குன்றதை சொல்றாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஓகே. ம் ம்
இது அபிஷியல் ரெக்கார்ட் ஸ்டேட்மெண்ட்.
ம் ம் ம்
இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, முக்கியமான line, execution of important infrastructure projects are failing, அவங்களால பண்ண முடியல, ஏன்னா due to delay in land acquisition.
ம்
அவங்க எவ்வளோ சொல்றாங்க, 3389 ஹெக்டேர் அளவுக்கு வந்து கையகப்படுத்தல, 866 தான் கையகப்படுத்திருக்காங்க. இன்னும் எவ்வளோ பெண்டிங் இருக்கு?
ரைட். ஸோ
அப்போ தமிழக அரசு வந்து செயல்படலை.
ம்
அப்போ நீங்க திரும்ப திரும்ப வந்து ஒரு பாராளுமன்றத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதில் வந்த பிறகு இங்கேயே வந்து நீங்க மடைமாட்டுறீங்க.
அரசியல் பண்றாங்கன்றீங்க. Right, okay.
Metro திட்டத்திலயும் அதே தான் இருக்கா அப்போ?
நிறைவா.